மக்கி போன ஜாக்கெட் போட்டிருக்கா லலிதா. ஆஃபீஸில் ஒரு நோட்டை எடுக்க போனப்போ அந்த ஜாக்கெட் கிழிஞ்சு போயிடுது. அத்தனை ஆண்களும் அவளை உத்து பார்க்குறாங்க. ஒரு நாள் மக்கி போகிற உடம்பு தானேன்னு நினச்சி அவள் மக்கின ஜாக்கெட் போட்டாலோ என்னவோ, ஆனால் அத்தனை ஆண்களும் உத்து பார்க்கும்போது அவள் கொஞ்சம் கூனி குறுகி போயிட்டா. அந்த ஓட்டை ஜாக்கெட்டை மூடுறதுக்காக தன்னோட புடவையை எடுத்து மூடுறா. ஆனால் அந்த ஓட்டை ஜாக்கெட்டை விட அந்த புடவையோட ஓட்டை ரொம்ப பெருசாக இருக்குது. ஓட்டை ஜாக்கெட்டை புடவையோட ஓட்டை ஜெயிச்சிட்டதுனாலயோ என்னவோ வறுமைக்கு முன்னாடி தோத்து போய் உக்காந்துருக்கா அந்த லலிதா. அந்த ஓட்டைக்குள்ள இருக்கிற உடம்ப மட்டுமே பார்க்குறான் அந்த ஆஃபீஸில் ஒருத்தவன். அந்த ஓட்டைக்குள்ள இருக்கிற வறுமையை பார்க்குறா அந்த ஆஃபீஸில் ஒருத்தி. அவ வந்து சொல்றா, நீ ஒரு புது புடவையை வாங்கிக்கோயேன் அப்படின்னு. அந்த புடவை வாங்குற காசுக்கு என் தம்பி தங்கச்சிகளுக்கு நான் புத்தகம் வாங்கி கொடுத்துருவேன்னு அவ சொல்றா. உடனே இவ, நான் வேணா உனக்கு காசு தரேன், புது புடவை வாங்கிக்கோ, அப்புறமா காசு கொடு அப்படின்ட்டு வாழ்க்கையில மொத தடவையா புது புடவையை வாங்கி அந்த லலிதா பாக்குறா. அதை ஆசை ஆசையா கட்டும்போது ஒரு அழுகுரல் கேட்குது. அவளோட தங்கச்சி, நான் இனி ஸ்கூலுக்கு தாவணி இல்லாம போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. இந்த புது புடவையை கிழிச்சு தங்கச்சிக்கு தாவணியா கொடுத்துட்டு மறுபடியும் பழைய புடவையை கட்டிக்கிறா லலிதா. அந்த லலிதா அவளோட சேர்த்து மொத்தம் 8 பேர் தம்பி தங்கச்சிங்க. அவங்க எல்லாம் வரிசையா சாப்பிட உக்காந்துட்டாங்கன்னா இவ மட்டும் வெளியில போயிடுவா. ஏன்னா அவங்களுக்கு சாப்பாடு இல்லாம போயிட போதோன்னு அம்மா சொல்லிடுவா, எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, அக்காவுக்கு பழைய சோறு வச்சிருக்கேன், அதை யாரும் எடுத்து சாப்பிட்றாதீங்கன்னு. ஆனா தங்கச்சிங்க அந்த சாப்பாடையும் சாப்பிட்டுருவாங்க. லலிதா வந்து பார்க்கும்போது அவளுக்கு பழைய சோறு கூட இருக்காது. அம்மா சாப்பிட்டியான்னு கேட்பா. நான் சாப்பிட்டேன்னு பச்சை பொய்ய சொல்லிட்டு பச்சை தண்ணியை ஆத்துல மொண்டு குடிச்சிட்டு பசியை தீர்த்துப்பா அந்த லலிதா. இப்படி உணவு உடை அப்படின்னு ஆரம்பிச்ச இவளோட தியாகம். ஒரு நாள் தம்பி கேட்கறான், நான் MBBS படிக்கணும், எனக்கு சிபாரிசு வேணும்னு. சிபாரிசு கேட்க ஒருத்தன்ட்ட போறா. அவன் வலுக்கட்டாயமா அவளை கற்பழிச்சிடுறான். ஒரு நாள் 300 ரூபா எனக்கு பணம் வேணும் காலேஜுக்குன்னு தம்பி கேட்குறான். அதுக்காக MD கிட்ட போயிட்டு அட்வான்ஸா 300 ரூபா கொடு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அந்த MD பணத்தை எடுத்து போட்டுட்டு, நீ உன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு என் கூட படுத்தாதான் நான் இந்த பணத்தை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு சின்ன ஓட்டை ஜாக்கெட்ல இருந்தாலே அதை மூடலான்னு நினைச்ச இந்த லலிதா இப்போ எல்லா ட்ரெஸ்ஸையும் காட்டினா தான் பணமே கிடைக்கும்னு நினைக்கும் போது ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றா,
ஆண்கள்ல நல்லவங்களே கிடையாதா?
உன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு நீ என் கூட இருந்தா மட்டும்தான் நீ கேட்ட 300 ரூபாயை நீ எடுத்துக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு 300 ரூபா பணத்தை தூக்கி வீசுறான் MD. அந்த பணத்தை பாக்குறா லலிதா. முன்பணமா 300 ரூபா கொடுங்க, வேலை செஞ்சு நான் கழிச்சுக்கிறேன்னு சொல்லித்தானே இந்த பணத்தை கேட்டோம், இவர் ஏன் அதுக்காக நம்மளையே கேட்கிறாருன்னு நினைச்சு அந்த பணத்தை அவ பாக்குறா. லலிதாவோட தம்பி சொல்லியிருப்பான், அக்கா 300 ரூபா பணம் நான் மெடிக்கல் காலேஜுக்கு இன்னைக்கு கட்டலைன்னா நான் இன்னைக்கே செத்து போயிடுவாங்கான்னு. அந்த தம்பி சொன்ன வார்த்தையை நினைச்சுக்கிட்டே அந்த 300 ரூபாயை அவ பாக்குறா. லலிதாவோட அம்மா ஒரு நாள், லலிதா இங்க வா, உன்னையும் சேர்த்து நான் 8 பிள்ளைய பெத்துட்டேன், 7 பிள்ளைங்க பட்டினியா தட்டை வச்சுட்டு அங்க உட்காந்துருக்கு, வீட்டுல எதுவுமே இல்லடி, நான் சமைக்கல, நீ தானே மூத்தவ, போய் எப்படியாவது புரிய வைடின்னு சொல்லியிருப்பா. அவளும் போயிட்டு ஜாட மாடையா இன்னைக்கு சமைக்கல அப்படின்ற விஷயத்த சொல்லிடுவா. ஒவ்வொரு பிள்ளைங்களும் புரிஞ்சுக்கிட்டு எழுந்து போயிடும். ஆனா ஒரே ஒரு பாப்பா மட்டும், அக்கா எனக்கு எதுவுமே புரியலக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குதுக்கான்னு வந்து நிற்கும் போது அந்த லலிதா கட்டி பிடிச்சி அழுதுருப்பா. அந்த பாப்பாவுக்கு சாப்பாடு வேணுமேன்னு நினைச்சுக்கிட்டு அந்த 300 ரூபாய அவ பாக்குறா.
அன்னைக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னால, அதே நாள் ஒரு தம்பி, லலிதாவோட தம்பி, அவனுக்கு புரிஞ்சிருக்கும் சமைக்கல சாப்பாடு இல்லைன்னு. ஆனா அவனோட பசிக்கு புரிஞ்சிருக்காது அது. அதனால ஒரு பிச்சைக்காரிகிட்ட போயிட்டு அன்னைக்கு ராத்திரி அவன் கேட்கறான், எனக்கு ரொம்ப பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு. இது இந்த லலிதாவோட அம்மாவுக்கு தெரிஞ்சதும் அவ அவமானம் தாங்க முடியல. பசியில எல்லாரும் சாவறதை விட மோர்ல விஷத்தை கலந்து குடிச்சிட்டு செத்துடலான்னு அவ முடிவு பண்றா. அப்ப லலிதா சொல்றா, எல்லாரையும் நான் காப்பாத்துறேன் அப்படின்னு. அந்த வார்த்தையை நினைச்சு பார்த்துக்கிட்டே அந்த 300 ரூபா பணத்தை அவ பாக்குறா. அவ புடவையை கழட்டுறா, ஜாக்கெட்டை கழட்டுறா, அவன் கூட எல்லா தப்பையும் பண்ணி முடிக்கிறா. இப்படியே ஒவ்வொரு நாளும் அந்த லலிதா தான் உடம்ப பல ஆண்களுக்கு விருந்தாக்கி தான் வீட்டுல இருக்கிறவங்க பசியை ஆத்துறா. இது தான் குடும்பத்துல இருக்கிற யாருக்குமே தெரியாது, இவ இப்படிதான் சம்பாரிச்சு கொடுக்குறா அப்படின்னு. எத்தனை நாளைக்கு தான் இது தெரியாம இருந்துற போகுது. ஒரு நாள் இவளை சின்சியரா காதலிச்ச தங்கவேலுங்கிறவன் அந்த பக்கம் வரான். அவன் எவ்வளவு தீவிரமா காதலிச்சான் அப்படின்னா, இந்த லலிதா மட்டும் நமக்கு இல்லைன்னா இந்த லலிதா இருக்கிற ஊரே வேண்டாம், சொத்து சுகம் வேண்டாம், பெத்த அப்பா கூட வேண்டான்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருந்தே போயிருப்பான் அந்த தங்கவேலு. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ அந்த லலிதாவை பார்க்கும்போது இந்த நிலைமையிலேயே அவன் பார்க்கணும். அந்த லலிதா ஒரு கிழிஞ்ச புடவை கட்டினா கூட, லலிதா நீ கிழிஞ்ச புடவைலாம் கட்டாத, என் மனசு தாங்காதுன்னு சொல்லி ஒரு புது புடவைய அவன் வாங்கி கொடுப்பான். அவ உடம்புல சுத்தி இருக்கிற புடவையில சேதாரம் இருந்தாலே அவனால தாங்க முடியாது. இப்ப ஒரு விலை மாதுவா அவளோட உடம்பே சேதாரமாயிருக்கே, இதை அவன் இனி எப்படி தாங்க போறான்? அந்த லலிதா என்ன சொல்ல போறா?
என் கதை என்னன்னு கேட்க நினைக்கிறேன்.
தன் காதலி விபச்சாரம் செய்யறா, அவ ஒரு விலை மாது அப்படிங்கிறது தங்கவேலுக்கு தெரிஞ்சிருச்சு. நேரா போய் அவகிட்டே கேட்கறான், லலிதா என் இதயமே வெடிச்சிடுற மாதிரி இருக்கு, உன்னை ஒருத்தன் விலை மாதுன்னு சொல்லிட்டு போறான் பாவி அப்படிங்கிறான். அதுக்கு அவ, அவன் பாவி கிடையாது, பழக்கப்பட்டவன், நான் நிஜமாவே விலை மாதுதான்னு சொல்றா. அவளே ஆமான்னு சொன்னதுக்கு அப்புறம் இவன் அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அந்த கஷ்டத்துல இருந்து கடந்து வந்துதான் ஆகணும். அவனால கஷ்டத்துல இருந்து எல்லாம் கடக்க முடியல, அங்கிருந்து கடந்து போறான். ரொம்ப வருஷம் கழிச்சு தன்னோட அப்பாவை பாக்குறான். அந்த அப்பா சொல்றாரு, நான் லலிதாவை பார்த்தேன்டா, அவ எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டாடா அப்படின்னு. அவ விலை மாதுங்கிறதையும் சொல்லிட்டாளா அப்படின்ட்டு இவன் உளறிட்டான். லலிதாவை விலை மாதுன்னு சொன்ன உடனே லலிதாவோட அப்பா அதை அங்க கேட்டுறாரு. காதை அப்படியே இறுக்கி மூடிக்கிறாரு. ஆனாலும் உள்ள போன அந்த ஒத்த வார்த்தை அவரை உலுக்கி கீழே தள்ளிடுச்சு. அவர் ஒரு புரோகிதர், முறைப்படி மந்திரம் சொல்றவரு. ஏனோ தானோன்னு மந்திரம் சொல்லுங்க, ஏதோ ஒரு காசு தரோம்னு யாராவது சொன்னா கூட அவர் மந்திரமே சொல்ல மாட்டார், அங்கிருந்து போயிடுவாரு. வேதத்தை மதிக்கிறவரு. ஏங்க இதெல்லாம் இப்ப போய் மதிச்சிட்டு இருந்தா எப்படிங்க சம்பாதிக்கிறதுன்னு பொண்டாட்டி சொன்னா கூட விடிய விடிய மாவரைச்சு கையெல்லாம் பழுத்து போய் 8 ரூபா காசு எடுத்துட்டு வந்து பொண்டாட்டிட்ட கொடுத்து இதை வச்சு சாப்பாடு செஞ்சு போடு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாரே தவிர இலவசமா யார் எது கொடுத்தாலும் வாங்காத மானஸ்தன் அவரு. அப்பேற்பட்டவருக்கு தான் பொண்ணு இப்படி பண்ணிட்டாளேங்கிறத தாங்கிக்கவே முடியல. வேத உபநிடதங்கள், தெய்வ கைங்கரியம், பக்தி சிரத்தையோட இருக்கிற இவர் இப்படி இருக்கிறது தப்பு இல்லை. இவர் கிருத யுகத்துல பிறந்திருக்கணும். இந்த யுகத்துல பிறந்திருந்தா நல்லவன்னு சொல்ல மாட்டாங்க. 8 பிள்ளைய ஏன் பெத்தேன்னு தான் கேட்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவியா இருக்கலாம்னு நினைச்சு கூட அவர் பெற்றிருக்கலாம். ஆனா ஒருத்தரே தான் உதவியா இருக்காங்க, அது லலிதா தான் இந்த குடும்பத்துலங்கிறது அவருக்கு தெரியல.
தம்பி வந்து லலிதா கிட்ட தான் கேட்பான், அக்கா எனக்கு எப்படியாவது காசு கொடுத்துருன்னு. அப்பா கிட்ட கேட்க மாட்டான். ஏன்னா 2 ரூபா ரெக்கார்ட் நோட் வாங்க அப்பாட்ட கேட்டப்போ அந்த அப்பா காசு தரல. இதெல்லாம் இந்த அப்பாவுக்கு தெரியவே தெரியாது. தம்பி அக்காட்ட கேட்கறான், அக்கா 300 ரூபா இன்னைக்கே நான் மெடிக்கல் காலேஜ்ல கட்டலன்னா நான் இன்னைக்கே செத்துருவேன் அப்படின்னு. அந்த அக்கா குடும்ப கஷ்டத்துல எப்பயோ செத்துடலான்னு அவன் நினைச்சவதான் தம்பி செத்துருவான் அப்படின்னு சொன்னதும் சரி தம்பி எப்படியாவது டாக்டர் ஆக்கிடலாம், அதுக்கப்புறம் அவன் குடும்பத்தை பார்த்துப்பான், அதுக்கப்புறம் நம்ம செத்துடலான்னு அவன் நினைச்சுக்கிட்டு சரி சாக போற உடம்பு தானே, இதை எவன் தின்னா என்னன்னு விலை மாது ஆயிட்டா. ஆனா மானஸ்தி தம்பி டாக்டர் ஆன உடனே கடற்கரை ஓரமா விழுந்து செத்துடலான்னு போறா. காதலனோட போற வயசு அது. கடற்கரையில கஷ்டத்தோட அவ போயிட்டு இருக்கிறா. ஏழை வீட்டுல பிறந்த மூத்த பொண்ணுக்கு ஆசை இருக்கக்கூடாதா என்ன? ஒரு புது புடவை கட்டலான்னு ஆசைப்பட்டப்போ தங்கச்சிக்கு தாவணியா அதை கிழிச்சு கொடுத்தா. பழைய சோறு கூட வழி இல்லாம பச்சை தண்ணியை குடிச்சு பொழைச்சிக்கிட்டா. அந்த உயிர் அந்த கடலோரம் விட்டுடலான்னு அவ போகும்போது அப்பவும் சாகணும்னு கூட ஆசைப்பட முடியல. அவன் தம்பி வரான், எனக்கு இன்னொரு ஆசை, எனக்கு கல்யாணம் பண்ண வைன்னு கேட்கறான். அதுக்கும் அவ சாவை தள்ளி போட்டுட்டு தம்பிக்கு கல்யாணம் பண்ணலான்னு போறப்போ அவ ஒரு விலை மாதுன்னு தம்பி தெரிஞ்சதும் மூஞ்சில காரி துப்புறான். அப்பாவும் தம்பியும் வீட்டை விட்டு துரத்துறாங்க. யாரு போனா என்ன, நான் இருக்கேன்னு தங்கவேலு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் கூட அவ யாருக்காக தியாகம் செஞ்சாலோ அவங்களே வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் அவ ஒரு பைத்தியமா மாறி.
MA படிக்க வச்சிருக்கா.
நான் இன்ஜினியர் ஆகணும்க்கா.
நான் டாக்டர் ஆகணும் லலிதா.
நான் பாடகி ஆகணும்க்கா. நான் உன்னைத்தான் நம்பியிருக்கேன்க்கா.
ஒரு பெண்ணோட வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு இழந்தாத்தான் இன்னொன்னு அடைய முடியறது பத்தியா?
ஆம்பளைங்கிறதே மரத்து போச்சுடி. ஆம்பளைங்கிறதே மரத்து போச்சுடி.